Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
ரெண்டாயிரத்தி ஆறுலேயே மக்கள் வாக்களித்தது ஒரு கூட்டணி கட்சிக்காக தமிழகத்தில். ஆனால் அதை உபயோகப்படுத்திக் கொள்ளவில்லை காங்கிரஸ் கட்சி என்பதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்கள் அந்த கடுமையான சூழ்நிலையிலே கடுமையான கசப்பு மருந்தையும் காங்கிரஸ் கட்சி சாப்பிட்டுச்சு.
பதினெட்டு எம்எல்ஏக்கள் ஒரு இனிப்பு கிடைச்சிருக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
எல்லாரும் பழிய காங்கிரஸ் மேல தூக்கி போட்டுடலாம், கூட இருக்கவங்களும் சேர்த்து தூக்கி போட்டுடலாம். ஆனா காங்கிரஸ் கட்சி எந்த பதிலுமே சொல்லாம இருக்கணும். காங்கிரஸ் கட்சி விட்டு கொடுக்கறதுங்கிறது காங்கிரஸ் கட்சி மட்டும் விட்டு கொடுக்கறதா இருக்கக்கூடாது.
இல்ல இல்ல இதை நம்ம உடைச்சு பேசுவோம் சார். ஒண்ணு, பாஜக வரக்கூடாது, பாஜகவை எதிர்க்கணும்னு நீங்க இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நான்கு கேக்குக்குள்ள வாங்கிக்கிட்டு திமுக கூட்டணியோட போகணும். இல்ல அதிகாரம் பகிர்ந்து எங்களுக்கு வேணும்னு சொல்லி கூட்டணியை விட்டு வெளியேறணும். ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். விருதுநகர் தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவருமான திரு Manickam Tagore அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கேன்.
பரபரப்பா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு இப்படி அமைதியா இருந்தா என்ன சார் அர்த்தம்? காங்கிரஸை மதிக்காதவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் போல முன்னாள் முதல்வராக மாறிவிடுவர். இதுதான் ஒரு அரசியல் களத்துல இப்ப பரபரப்பா பேசக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் உங்களோடதுதான். இது யாருக்கான செய்தி?
இது விருதுநகர்ல நான் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது டெல்லியை பத்தியும் பீகாரை பற்றியுமான கேள்விக்கான பதில். டெல்லியில பதினெட்டு இடங்கள் கேட்டா அவங்க ப பன்னெண்டு பதினெட்டு இடங்கள் கொடுக்க முடியாது, எட்டு இடங்கள் தான் கொடுக்க முடியும்னாங்க. ஆக மொத்தம் அங்க கூட்டணி இல்லாம போயிருச்சு. அதனால திரு கெஜ்ரிவால் அவர்கள் முதலமைச்சர் பதவியை இழந்து முன்னாள் முதலமைச்சரா இருக்கார். இதுதான் என்னுடைய கருத்து. இதுதான் பீகாருக்குன்னு சொன்னது. நான் விட்டு கொடுக்கறதுங்கிறது காங்கிரஸ் கட்சி மட்டும் விட்டு கொடுக்கறதா இருக்கக்கூடாது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் விட்டு கொடுக்குற வேலை மட்டும் காங்கிரஸ் கட்சிக்கா இருக்கணும். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் நம்ம எவ்வளவு விட்டு கொடுக்குறோமோ நம்முடைய தோழமையா இருக்கிறவர்களும் விட்டு கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய கருத்தா பார்த்தா. எங்களை பொறுத்த மட்டும் கூட்டணி பலமா இருக்கணும், எல்லாருக்கும் உள்ள இடங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது.
இல்ல, டெல்லிக்கும் பீகாருக்கும் சொன்னது இப்ப தமிழ்நாட்டிலும் பொருத்தி பார்க்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் மிகவும் அகாமடேட்டிவா தான் இந்த கூட்டணி நடக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களை பொறுத்த மட்டும் இந்த கூட்டணியை திறம்பட எல்லாரோட சேர்த்து, எப்படி கலைஞர் அவர்களை பொறுத்த மட்டும் அவர் கூட்டணியை எப்படி கூட்டணி கட்சிகளுக்கு உரிய மரியாதையும் கொடுத்து உரிய இடங்களும் கொடுத்து மிகப்பெரிய அளவிலே கூட்டணி ஆட்சியை நடத்தி ஒரு ஆட்சியை நடத்தியிருக்காரு. அதுக்கு மேல கூட்டணி நடந்திருக்கு தொடர்ந்து பல வருடங்கள். அதே போலவே அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல தொடங்கிய இந்த கூட்டணி அவர் அவர் தலைமைக்கு வந்ததற்கு பின்னாலே ரெண்டாயிரத்தி பதினாறுல காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி தொடர்ந்துச்சு. அந்த கட்சி பத்து வருடங்களாக எட்டு வருடங்களாக வெற்றி கூட்டணியாக நான்கு தேர்தல்களிலே கூட இருந்திருக்கோம். எங்களை பொறுத்த மட்டுமே அவர் நடத்துகின்ற விதத்திலே எந்த ஒரு பிரச்சனையும் நாங்கள் பார்க்கவில்லை. டெல்லியிலிருந்தும் சரி, தமிழகத்திலிருந்தும் சரி.
ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியிலிருந்து நிறைய குரல்கள் ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்மளும் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும், ஆஹ் கூட்டணி ஆட்சி அமையணும் அப்படிங்கிறது, அதிக தொகுதிகளை கேட்கணுங்கிறது உங்க ஸ்டேட்மெண்ட் கூட தான். அப்ப இந்த இது வந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி எதிரொலிக்கும் காங்கிரஸ் கட்சியிடமிருந்து?
இல்ல, இதுக்கு கொஞ்சம் எனக்கு விளக்கம் நேரம் கொடுக்கணும். நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு முக்கியமான முடிவு எடுத்துச்சு காங்கிரஸ் கட்சி. ரெண்டாயிரத்தி ஆறுல கூட்டணியை திமுகவோட கூட்டணி போட்டு நாங்க நின்னோம். அப்ப தமிழ்நாடு அது தமிழ்நாட்டு மக்கள் வாக்களித்தது ஒரு கூட்டணி ஆட்சிக்காக. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக மதசார்பற்ற கூட்டணி தலைமையில தமிழ்நாட்டுல கலைஞர் அவர்களுடைய தலைமையில கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருந்தது அப்பொழுது. ஆனால் காங்கிரஸ் கட்சி அப்பொழுது ஏதோ ஒரு காரணத்தால் அப்பொழுது தலைமையில் இருந்தவர்கள், தமிழ்நாட்டில தலைமையில் இருந்தவர்களா இருக்கட்டும், டெல்லியில தலைமையில இருந்தவர்களா இருக்கட்டும், அப்ப அதை பற்றி அந்த ஸ்ட்ராட்டஜிக் மூவ் வந்து தப்பாயிருச்சு. அதை வந்து நாங்க ஆட்சிக்குள்ள அதிகாரத்துக்குள்ள போவே இல்லை. மக்கள் வாக்களித்தது ஒரு கூட்டணி ஆட்சிக்கு, தமிழக மக்கள் வாக்களித்தது ஒரு கூட்டணி ஆட்சிக்கு. ஆனால் அதை பற்றி நாங்கள் அப்பொழுது யோசிக்கல. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்றுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் நடந்த அந்த ஆட்சி தோல்வியுற்றது. ரெண்டாயிரத்தி பதினாறிலும் மீண்டும் தோற்றோம் இந்த கூட்டணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலை இருந்தது. கடுமையான எங்கள் மேல் இருந்த அழுத்தம் என்னன்னா அந்த கூட்டணி வெற்றி பெறணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட்டணியில வேற எந்த ஒரு பிரச்சனையும் வராம, ஏனென்றால் உங்க எல்லாரும் உங்க எல்லா நல்லா எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொ பத்தொன்பது பதினெட்டுல ஆரம்பிச்சு பாஜக வந்து அரசுகளை எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி மிரட்டி இடி சிபிஐ யூஸ் பண்ணி இடங்களை மிரட்டி எம்எல்ஏக்களை வாங்கி அரசாங்கங்களை கவிர்த்துக்கிட்டு இருந்துச்சு. கர்நாடகத்துல இருந்தாலும் சரி, மகாராஷ்டிரா இருந்தாலும் சரி, உத்தராகண்டா இருந்தாலும் சரி, மத்திய பிரதேசா இருந்தாலும் சரி, இப்படி பல மாநில அரசாங்கங்களை அவர்களுக்கு பாஜகவிற்கு எதிர்த்து வாக்களித்திருந்தாலும் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி அரசாங்கங்களை அமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு என்ன சொல்லப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, திமுக திமுக வந்து அதிக இடங்கள்ல போட்டியிடணும். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து எழுபத்தி நூத்தி எழுபத்தோரு இடங்கள்ல திமுக போட்டியிட்டது. காங்கிரஸ் கட்சி தன்னுடைய இடங்களை நாற்பத்தோரு இடங்கள்ல இருந்து இருபத்தி இருபத்தைந்து இடங்களா குறைச்சிக்கிட்டோம். அப்ப ஏன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் இந்த தேர்தல் இருபத்தோராம் தேர்தல் ஜெயிச்சாகணும், எப்படியா இருந்தாலும் ஜெயிச்சாகணும், எந்த சூழ்நிலையிலும் அந்த ஆட்சியும் வந்து பிஜேபி எங்களை பொறுத்த மட்டும், காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி வரக்கூடாது என்பதற்காக பல தியாகங்களை செய்த கட்சி இந்த கட்சி. அதனோட ஒரு பகுதி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்கள் அந்த கடுமையான நிலையை எடுத்து, கடுமையான சூழ்நிலையிலே கடுமையான கசப்பு மருந்தையும் காங்கிரஸ் கட்சி சாப்பிட்டுச்சு. அதாவது நாற்பத்தோரு இடங்கள்ல இருந்து இருபத்தி ஐந்து இடங்களாக குறைத்து கொண்டு, கூட்டணிக்காக இடங்களை குறைத்து கொண்டு, அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இடங்களை கூட்டி திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நின்றது. அந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றோம் இந்த கூட்டணி. இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நீங்க கேட்கிற கேள்வியில ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் காங்கிரஸ் கட்சி பேச்சு இப்ப தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுடைய பொதுச் செயலாளர் இன்சார்ஜா வந்திருக்க திரு கிரீஷ் சோடங்கர் அவர்கள் நெல்லையில பேசும் பொழுது காங்கிரஸ் கட்சி பலமாக்கப்பட வேண்டும், அமைப்பு ரீதியாக திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். திரு பீட்டர் அல்போன்ஸ் தலைமையில ஒரு குழுவை அமைத்து கிராம தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கிராமப்புற கமிட்டிகளும் மீண்டும் புனரமைக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கு புதிய த அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அமைப்பு ரீதியாக நாங்கள் பலமாக இருக்கிறோம் என்று நம்புகிறோம். அதே நேரத்திலே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய நம்பிக்கை தமிழகத்திலே எப்பொழுதுமே அதிகமா இருக்கு. இந்த விஷயங்கள்ல தான் காங்கிரஸ்குள்ள விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கிற விவாதங்கள் வெளியில வருது. வெளியில வரும்பொழுது அது பேசு பொருளாக்கப்படுது.
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கசப்பு மருந்து சாப்பிட்டீங்க, பதினெட்டு எம்எல்ஏக்கள் ஒரு இனிப்பு கிடைச்சிருக்கு. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலையும் ஒரு கசப்பு மருந்து சாப்பிட்டீங்க, பத்து எம்பிக்கள் ஒரு இனிப்பு கிடைச்சிருக்கு. அப்போ திமுகவுடன் நீங்க சேர்ந்த போது கசப்பு மருந்தாக நீங்க பொறுத்துக்கிட்டாலும் திமுகவுக்கும் அதுல பங்கு இருக்கு இல்லையா, உங்களுக்கு இவ்வளவு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் கொடுத்திருக்கிறதுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் நாங்க முதல் முறையாக காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாற்றிலேயே காங்கிரஸ் கட்சி இருபத்தி ஐந்து இடங்களாக குறைத்துக் கொண்டது. அது ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கூட்டணி வெற்றி பெறணுங்கிறக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்ததுல. அதனால கசப்பு மருந்துன்னு சொன்னேன்னா அது இனிப்பு மருந்தாங்கிறது வந்து என்னன்னா, இனிப்பு மருந்து வந்து இனிப்பு கிடைச்சதுங்கிறது என்னன்னா அந்த கூட்டணி வெற்றி பெறது. கூட்டணி வெற்றி பெறதே எங்களுக்கு பெரிய இனிப்பு. எங்களை பொறுத்த மட்டும் இல்லை, எங்களுடைய பதினெட்டு எம்எல்ஏக்கள் வெற்றி பெறுவது எங்களுக்கு இனிப்பை விட இந்த கூட்டணி வெற்றி பெறுவ வேண்டும் என்று நினைப்பவர்கள் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள்.
இரண்டாயிரத்தி ஆறுல கூட்டணி ஆட்சிக்கு தான் மக்கள் வாக்களித்தார்கள், நாங்க அப்ப விட்டுட்டோம் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில கூட்டணி ஆட்சியில வர்றத அப்படின்னு சொன்னீங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரசுக்கு அறுபத்தி மூன்று தொகுதிகள் ஒதுக்குனாங்க இல்லையா திமுக கூட்டணியில. அதுல கூட சில விமர்சனங்கள் வரும், ஆஹ் கீழே வந்து ரெய்டு, மேல வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அறுபத்தி மூன்று தொகுதிகள் கொடுத்தும் என்ன சாதிக்க முடிஞ்சது இங்க தமிழ்நாட்டுல காங்கிரஸால?
இல்ல, ரெண்டா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து அறுபத்தி மூணு இடங்கள் கொடுத்து அந்த தேர்தல் மிகப்பெரிய தோல்வி அடைந்தோம். இந்த கூட்டணியை தோற்றுச்சு. நீங்களை பொறுத்த வரைக்கும் அது அதிமுக தேமுதிகவுடைய கூட்டணியும் இடதுசாரிகளோட கூட்டணியும் பலமான கூட்டணி அந்த கூட்டணி அமைந்ததுனால அந்த கூட்டணி பலமான வெற்றியை பெற்றது. எங்களை பொறுத்த மட்டும் கூட்டணி தோல்வி அடைந்தது. அதுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி பதினாலு
ஏன்னா அறுபத்தி மூணு இடங்களுக்கு படுதோல்வி காங்கிரஸ். அதுவே வந்து திமுக தரப்புல இருந்து கூட நிறைய தலைவர்கள் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, அறுபத்தி மூணு தொகுதியை அதை தூக்கி காங்கிரஸ்க்கு கொடுத்தாலும் கடைசியில ஒண்ணும் இல்ல சீட்டு அப்படிங்கிறது.
இல்ல, அதான் திமுக அது அது எனக்கு சிலர் சொல்வது எனக்கு ரொம்ப வியப்பா இருக்குது. காங்கிரஸுக்கு தூக்கி கொடுக்கறதுக்கு எதுக்கு தூக்கி கொடுக்குறாங்க? காங்கிரஸ் கட்சியோட வாக்கு இருக்குல்ல, காங்கிரஸ் கட்சியோட வாக்குனாலதான் ஜெயிக்கவும் முடியுது. அடுத்து நீங்க எங்க இது நூத்தி நூத்தி இருபது இடம் நூத்தி பதினெட்டு இடங்களோ நின்னாங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தஞ்சு இடங்களோ நம்ம திமுக ஜெயிச்சிச்சு அப்ப. அதனால இந்த உறவு என்பது, தோழமை என்பது, நீங்க எவ்வளவு நீங்க எவ்வளவு வாக்குகள் வச்சிருக்கீங்கிறது ஒண்ணு, அதோட நீங்க எவ்வளவு வாக்குகளை கொண்டு வர்றீங்கிறது ஒண்ணு. எல்லாரும் பள்ளியை காங்கிரஸ் மேல தூக்கி போட்டுடலாம், கூட இருக்கவங்களும் சேர்த்து தூக்கி போட்டுடலாம். ஆனா காங்கிரஸ் கட்சி எந்த பதிலுமே சொல்லாம இருக்கணும். காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி ஒண்ணுமே இல்ல, காங்கிரஸ் கட்சினால வெற்றியை பெறாதுங்கிறது அந்த ஆர்குமெண்ட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது பெருசான சரியான ஆர்குமெண்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். அது திமுக தலைமைக்கும் தெரியும். அதுல சிலர் அப்படி பேசலாம், திமுக காங்கிரஸ் திமுக பொறுத்த மட்டும் அது தெரியும்.
இரண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் அவர்கள் சுதர்சனம் அவர்களுக்கும் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கும் மந்திரி பதவி கொடுக்க தயாராக இருந்தார்கள் இரண்டாயிரத்தி ஆறுல. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மாதிரி ஒரு சூழல் வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஸ்டாலின் அவர்கள் இந்த இடத்துல எப்படி வந்து பிஹேவ் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
இது என்னை பொறுத்த மட்டும் இது யாரு சொன்னான்னு தெரியல எனக்கு. பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கும் சுதர்சன் அவர்களுக்கும் தயாரா இருந்தார். யாரு அண்ணன் பீட்டர் அண்ணன் சொன்னதா அது?
ஆமா, அவர் சொன்னதுதான். இதுவும் நிறைய வந்த தகவல் தான், உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் தான்.
ஆனா பீட்டர் பீட்டர் அல்போன்ஸ் தான் அந்த காலகட்டங்கள்ல அவங்க எல்லாம் முடிவெடுக்கிற இடங்கள்ல இருந்தவங்க. என்னை பொறுத்தவரைலாம் அப்பெல்லாம் நான் வந்து இளைஞர் காங்கிரஸ்ல இருந்தேன். இரண்டாயிரத்தி ஒன்பதுல தான் நாடாளுமன்ற உறுப்பினருக்கான வாய்ப்பு கிடைச்சு முப்பத்தி நாலு வயசுல. அதனால என்னை பொறுத்த மட்டும் அப்ப நான் தான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஆறுலயே மக்கள் வாக்களித்தது ஒரு கூட்டணி கட்சிக்காக தமிழகத்துல. ஆனால் அதை உபயோகப்படுத்திக் கொள்ளவில்லை காங்கிரஸ் கட்சி என்பதுதான் என்னை போன்றவர்களுடைய பார்வை. காங்கிரஸ் கட்சியில அப்பொழுது பதவியில் பொறுப்பில் இருந்தவர்கள் தான் அதை பத்தி சொல்ல முடியும். எங்களை பொறுத்த மட்டும் அதுக்கு அது என்ன காரணம்ங்கிறத. ஆனா இப்பொழுது என்ன சூழ்நிலைங்கிறது, இப்ப இருக்க சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சூழ்நிலை, இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும், இந்தியா கூட்டணி தமிழகத்திலே மீண்டும் ஆட்சி பெற வேணும். ஏனென்றால் பாஜக எப்படியாவது தமிழகத்திலே எடப்பாடி அவர்களை கையில அவருடைய கட்சியை அவர் தலைமை அவர் தலைமையில இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை அமித்ஷா அதிமுகவாக கைப்பற்றிருக்கிறார்கள். அவர்கள் ரொம்ப வருத்தமா தான் இருக்கு எடப்பாடியாரை பற்றி இப்படி சொல்வதற்கு. ஏனென்றால் பெரிய ஒரு மூத்த அரசியல்வாதி தமிழகத்திலே. ஆனால் அமித்ஷா அவருடைய கண்ட்ரோல்ல போனா அதி அதிமுக மாறிவிட்டது அந்த கட்சி. அவர்களை இந்த தேர்தலிலே தோற்கடிக்க வேண்டும். எங்களை பொறுத்த மட்டிலே எங்களுடைய ஒரே லட்சியம் என்பது பாஜக தமிழகத்திலே காலூன்றாமல் பார்த்துக் கொள்வது மட்டும்தான். அதற்காக என்ன செய்யணுமோ அதை செய்வோம். கூட்டணியில மந்திரி சபையில இடம் வரணும், மந்திரி சபையில பீட்டர் அல்போன்சன் அவர்கள் வர்றதும் மற்ற யார் வர்றதும் இது எல்லாத்தையும் முடிவு செய்ய வேண்டிய இடத்துல ராகுல் காந்தி அவர்கள் இருக்கிறார்.
இது இதுதான். அதாவது இங்க நிறைய மாநில அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கு, விருப்பங்கள் இருக்கு, நெருக்கடிகள் இருக்கு காங்கிரஸ் கட்சியில. ஆனா டெல்லி தலைமை அதற்கு உடன்படுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அந்த இடத்துலதான் ஒரு விரிசல் வருதா? ஏன்னா இதே உதாரணத்தை நான் சொல்றேன், இரண்டாயிரத்தி ஆறுல இந்த மாதிரி வாய்ப்புகளை கலைஞர் கொடுக்க நினைத்திருந்தாலும் டெல்லியில சொல்லியும் பலன் இல்லை அப்படிங்கறதான் வருத்தம் இங்க இருக்கிறவங்களுக்கு. தவற விட்டுட்டோம், தவற விட்டுட்டோம் அப்படின்னு மறுபடியுமே இதே சூழ்நிலை வருமா? அப்ப டெல்லிக்கும் இங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கும் இடையில தானா முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாததுதான் பிரச்சனையே.
இல்ல, ரொம்ப நல்ல கேள்வி, ரொம்ப பலமான கேள்வி. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா நான் பதில் சொல்லணும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இதுல ஐக்கிய ஜன ஐக்கிய முற்போக்கு கூட்டணின்னு ஒரு ஒரு கூட்டணி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி நாலுல உருவாக்கப்பட்டது. அன்னைக்கு சோனியா காந்தி அவர்கள் அதற்கு தலைவராக இருந்தாங்க. அப்ப இருந்த model of alliance partners approach பண்றதும் சரி, அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்க்கு அவங்களுக்குள்ள அதிகாரத்தை கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வேற மாடல் இருந்துச்சு. இந்தியா கூட்டணியில திரு ராகுல் காந்தி அவர்களை முன்னிறுத்தி நடத்துக்கிட்ட இந்தியா கூட்டணியில இதனுடைய மாடல் வேற. இந்த மாடல் என்ன, நீங்க வந்து முகேஷ் சானியோட ஸ்டோரியை நான் அதான் சொன்னேன். கெஜ்ரிவால் அவர்களை சொ சொல்லும் போது விருதுநகர்ல சொன்னதுதான் பாதி கட் பேஸ்ட் பண்ணி பத்திரிகையில போட்டாங்க. என்ன கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்களுடைய அப்ரோச் என்ன கேட்டா, நம்மளுக்கு மரியாதை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அதை விட மரியாதை நம்ம கொடுப்போம், நம்மளுக்கு இடம் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அதை விட இடம் கொடுப்போம். நம்ம கிடையாது முக்கியத்துவம், நம்ம கூட்டணி முக்கியத்துவமானது இந்தியா கூட்டணி. அதுக்கு தான் முகேஷ் சேனியை சொன்னேன்னா, ஒரு மீனவ சமூகத்தை சேர்ந்த நான்காவது கட்சியாக இருக்கின்ற கட்சியை துணை முதலமைச்சராக தேஜஸ்வி யாதவ் அவர்கள் அவருடைய பெயரை அறிவிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ராகுல் காந்தி அவர்கள் சொல்றார் முகேஷ் சானியையும் துணை முதலமைச்சராக அறிவிக்க வேண்டும் என்று. ஏனென்றால் காங்கிரஸ் கட்சியுடைய துணை முதலமைச்சர் இருப்பார், ஆனா அதுக்கு முன்னால அறிவிப்பு செய்திருக்கிறது முகேஷ் சானி அவர்களை செஞ்சிருக்கோம். இது என்ன கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த மட்டும் வரலாற்றில் நடந்த அந்த தவறுகள் நடக்காமல் பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது.
இந்த இடத்துல ஒரு கேள்வி, சஹானியோட சமூகத்துக்கு பத்து சதவீத வாக்கு வங்கி இருக்கா பீகார்ல? காங்கிரஸ்க்கு எவ்வளவு வாக்கு வங்கி இருக்கு? அதனால கூட இந்த முடிவு இருக்குமா?
எங்க காங்கிரஸ் பீகார்லயா?
முகேஷ் சஹானிக்கு பீகார்ல முகேஷ் சஹானியோட சமூகம் பத்து சதவீத வாக்கு வங்கி, மீனவ மகன்.
காங்கிரஸ் கட்சி
காங்கிரஸ் உடைய வாக்கு வங்கி இங்க பீகார்ல என்னவா இருக்கு?
காங்கிரஸ் காங்கிரஸ்
அதனால கூட சஹானிய துணை முதல்வர் ஆக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறேன்.
காங்கிரஸ் கட்சிக்கு இங்க பத்து சதவீத வாக்கு இருக்கு. கடைசியா காங்கிரஸ் தனியா தனித்து விடப்பட்டு தனித்து நின்ற தேர்தல் என்பது ரெண்டாயிரத்தி பத்து தேர்தல். அப்ப பத்து சதவீத வாக்குகளை காங்கிரஸ் கட்சி பெற்றது. நான்கு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றோம். அப்ப ஆர்ஜேடி இருபத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் பெற்றாங்க. அவர்களுக்கு பதினேழு சதவீத வாக்குகள் இருக்கு. அங்க ரெண்டாயிரத்தி பத்துல கடைசியா நிற்கும் போது, கடைசியா எப்ப நின்னமோ அதானே உங்களுடைய ஓட்டு. நீங்க எப்ப கூட்டணி வச்சிருந்தீங்களோ அப்ப வந்து அந்த ஓட்டை வந்து சேர்த்து பேச பேச முடியாது. காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுல வந்து தனியா நிற்கும் போது ரெண்டாயிரத்தி பதினாலுல மிக கொடுமையான தேர்தல் நடந்துச்சு எங்களுக்கு. அதுல நாங்கள் நின்றது நாலு புள்ளி ஏழு வாக்கு, அதுதான் காங்கிரசுடைய வாக்கு. அதுல இருந்து கூட்டுறமா குறைக்கிறோமாங்கிறது வேற பிரச்சனை. அதே மாதிரி திமுக பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு சதவீத வாக்கு தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்தது. அதனால அவர்கள் கூட்டியிருக்கிறார்களா குறைத்திருக்கிறார்களா என்பது அடுத்த.
இன்னொன்னு, தமிழ்நாடுலையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல காங்கிரஸ் கட்சியுடைய வாக்கு வங்கி நான்கு புள்ளி இரண்டு ஏழு சதவீதம்.
அது அது கூட்டணி கட்சி கூட்ட கம்மியான இடங்கள் நடந்த நின்னோம்னா கம்மியா தான் ஓட்டு வரும். கம்மியான இடங்கள் நிற்க நிற்கும் பொழுது அதிகமான இடங்கள் கூட்டணியில் நின்னோம்னாலும் சரி எல்லாரோட ஓட்டத்தை சேர்த்தானே வாங்குறோம். அது ஒண்ணு காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கு மட்டும் கிடையாது, அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வேற இருக்கு, இடங்கள் வேற குறைஞ்சிருது. அதனால அதை பொறுத்த மட்டும் என்னுடைய அது ரியல் ஓட்டா நம்ம பார்க்க முடியாது. கூட்டணி கட்சிகள் நிற்கும் பொழுது நம்முடைய வாக்கும் சேர்ந்து அதுல போகுது. அதனால அது சரியான நம்பர்னு நான் நினைக்கல. அது அது கூட்டணியுடைய மொத்த கூட்டணியுடைய நம்பர் அது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகே ஏதாவது ஒரு திராவிட கட்சியோட கூட்டணி பத்து எம்பிக்கள் அல்லது இருபத்தஞ்சு எம்எல்ஏக்கள், இது இதுதான் குறைந்தபட்சம். இதுக்கப்புறம் கூடுதல் குறைச்சது அந்தந்த சூழ்நிலையை பொறுத்து. இதோடயே பயணிக்குதே இவ்வளோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது காங்கிரஸ் கட்சி, ஆண்டு இவ்வளவு இருக்கு. அப்ப இன்னமும் இதே மாதிரி ஸ்ட்ராட்டஜிலே போகுமா காங்கிரஸ்? இது எப்ப அடுத்த கட்ட இலக்குன்னு என்ன வைக்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
இல்ல, லாங் டேர்ம் இதுல ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க கேட்கறதுல ரொம்ப முக்கியமான பிரச்சனை எங்களுக்கு இருக்கிறது என்னன்னா, லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் நாங்க பாக்குறோம். லாங் டேர்மா காங்கிரஸ் கட்சிக்கு காமராஜர் ஆட்சி அமைக்கணும், காங்கிரஸ் தமிழகத்துல காங்கிரஸ் கட்சி மீண்டும் நல்லாட்சி கொண்டு வரணும் அப்படிங்கிறது எண்ணமா இருக்கலாம். ஆனா அதை பேச முடியாத சூழ்நிலை இருக்கும். சில சில நேரங்கள்ல சிலர் பேசிடுவோம். ஆனா ஷார்ட் டேர்மா பிஜேபி வரக்கூடாது, இந்த ஆட்சி இன்னொரு ஆட்சி அவங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாதுங்கிறது எங்களுடைய நோக்கமா இருக்கு. தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா மாநிலங்கள்லுமே பாஜக முதல்ல ஒரு சிறு கட்சியாகத்தான் கூட்டணிக்குள்ள வரும். கூட்டணிக்குள்ள வந்து அந்த கட்சி பெருசு கொஞ்ச நாளா வளர்ந்து அந்த கட்சி ஈக்குவல் பார்ட்னர் ஆயிடுவாங்க இன்னொரு கட்சியோட. அதுக்கப்புறம் அவங்களே மேஜர் பார்ட்னர். இதுதான் பாஜகவுடைய இருபத்தைந்து வருட அரசியல் வரலாறு. இதே ரிவர்ஸ் வரலாறு காங்கிரஸ்க்கு. காங்கிரஸ் கட்சி எங்கெங்கெல்லாம் கூட்டணிக்கு போச்சோ அங்க காங்கிரஸ் கட்சியினுடைய பலம் குறைஞ்சுக்கிட்டே போகுது. காங்கிரஸ் கட்சியினுடைய பலம் குறைஞ்சு கூட்டணி எந்த கட்சி வந்துச்சோ அந்த கட்சி அகில நாங்க தான் உலகத்திலே பெரிய கட்சி, நாங்க தான் ஆஹ் அவ்வளவு மக்கள் சக்தி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த கட்சி கூட்டணி கட்சி மாறிடுது. இது காங்கிரசினுடைய இது நம்ம அந்த நண்பர்களுக்காக நம்ம விட்டு கொடுக்குற பாங்குல இருக்குன்னு நினைக்கிறேன். அது மாறும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் காங்கிரஸ் காமராஜர் ஆட்சி வரும் அப்படின்னு நம்புறேன், நான் மனதார நம்புறேன். அதனாலதான் காங்கிரஸ் கட்சியில இருக்கேன்.
இந்த காமராஜர் ஆட்சி வரும் அப்படின்னு திரும்ப திரும்ப காங்கிரஸ்ல இருக்கிறவங்க சொல்றீங்கல்ல, அப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா கூட மறைந்த தலைவர் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களா இருக்கட்டும், ஸ்டாலினே செய்யறதே காமராஜர் ஆட்சி தானங்க, அப்புறம் என்னங்க அப்படின்னு. இது மாதிரி காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய சில தலைவர்களும் வேற சொன்னாங்க, ஸ்டாலின் ஆட்சியே காமராஜர் ஆட்சி தானே, அப்புறம் எதுக்கு காமராஜர் ஆட்சி அப்படின்னு. அப்ப காங்கிரசுக்குள்ளேயே இது சுயநலமா இல்ல பெருந்தன்மையா, இதை எப்படி எடுத்துக்கிறது? இப்படி மாறுபட்ட கருத்து காமராஜர் ஆட்சிக்குள்ளேயே இருக்குன்னா இதுதான் காங்கிரஸ் கட்சியுடைய சாபக்கேடுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் அப்படி சொல்ல மாட்டேன், கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்த மாட்டேன். ஏன்னா மறைந்த தலைவர் அண்ணன் இவி கே எஸ். அதனால் அவருடைய பார்வை என்பது முதல் க முதல் பகுதியில வேற மாதிரி இருந்துச்சு, கடைசி பகுதியில வேற மாதிரி இருந்தது. என்னை பொறுத்த மட்டுமே நான் அந்த விவாதத்துக்குள் போ
இல்ல, இப்ப இருக்க தலைவர்கள் கூட சொன்னாங்க, அதையும் சேர்த்துக்கும். அது மறைந்த தலைவர், அதனால நம்ம விமர்சனத்தை தள்ளி வச்சிடலாம்.
என்னை பொறுத்த மட்டும் காமராஜர்
இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள் கூட சொன்னாங்க.
என்னை பொறுத்த மட்டும் காமராஜர் ஆட்சி என்பது ஐந்து பிம்ப ஐந்து பில்லர்ஸால உருவாக்கப்பட்டது. அது நான் என்னை பொறுத்த மட்டும் சித்தராம கவர்மெண்டே வந்து காமராஜர் ஆட்சின்னு சொல்ல மாட்டேன். காமராஜருடைய ஆட்சி என்பது இதுவரை நடந்த ஒரே தடவை தான் நடந்திருக்கு அந்த காமராஜர் ஆட்சி. அதுக்கு அடுத்து வருமாங்கிறது வரணுங்கிறது கனவா இருக்கு. அது சித்தராமையா ஆட்சியா அல்லது ரேவந்த் ரெட்டியோட ஆட்சியா அல்லது சுக்விந்தர் சுக்குவோட ஆட்சியா கேட்டீங்கன்னா அதுவும் இல்லைன்னு சொல்லுவேன். காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சர்கள் ஆள்ற ஆட்சியே அந்த ஆட்சி கிடையாது.
அந்த பக்கம் கர்நாடகா, தெலுங்கானா, தமிழ்நாடு உள்ள கொண்டு வர மாட்டேங்கிறீங்களே
நான் எங்க எங்க வீட்டை பத்தி தான் சொல்ல முடியும், எங்க வீட்டுல இருக்கவங்களை பத்தி தான் சொல்ல முடியும்.
சார். நம்ம வீடு தமிழ்நாடு சார்.
சித்தராமையாங்கிறது எங்க காங்கிரஸ் முதலமைச்சர். நான் என்னைய பொறுத்த நான் ஒரு காங்கிரஸ்காரன். காமராஜர் மாதிரி ஆட்சி மற்றவர்கள் கொடுக்கலாம், ஆனா காமராஜர் ஆட்சியை கொடுக்க முடியாது.
மத்தியில பார்த்தோம்னா மூன்று ஆண்டு காலம் இருக்கு பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி காலம். அப்ப அங்க நாடாளுமன்றத்துல வலுவா பேசுறதுக்கும் பாஜகவை எதிர்க்கிறதுக்கும் திமுக கூட்டணி இங்க நாற்பது எம்பிக்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. ரொம்ப பெரிய நம்பராவும் இருக்கு, உங்களுக்கு இப்ப பலமா இருக்கு நாடாளுமன்றத்துல. அப்படி பார்க்கும்போது இருபத்தி ஆறுல காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் தொடர்வதுதான் சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அல்லது இவ்வளவு நாள் பொறுத்தது போதும், இதுக்கப்புறம் அதிக நம்பர் வாங்கி அடுத்த ஒரு கூட்டணிக்கு விஜயோட போறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா?
இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும். எங்களை பொறுத்த மட்டும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும். டெல்லியில பாராளுமன்றத்திலும் நீங்க வந்து இந்தியா கூட்டணி பலமா இருக்குன்னு இருக்கு. இந்தியா கூட்டணியுடைய சிந்தனையும் செயலும் ஒன்று சேர் ஒன்று சேர்ந்து நடக்கணும். ஒருத்தருக்குள்ள விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கு. அனைவருக்கும் அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. ஒரே ஆள் அதிகாரத்தை எல்லாம் வச்சுக்கிற முடியாத காலமா இருக்கு. அதனால எங்களை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் கட்சியும் அது ரெடியா இருக்கணும். காங்கிரஸ் கட்சியினுடைய தோழர்களுக்கும் அதைத்தான் ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு. எல்லா அதிகாரத்தையும் நீங்களே வச்சுக்கணும்னு நினைக்க கூடாது, மற்றவர்களுக்கும் பிரிச்சு கொடுக்கணுங்கிறத. அதே மாதிரி தோழர்கள்ட்டையும் எங்களுடைய உரிமைகளா நாங்க கேட்கிறோம். எங்களை பொறுத்த மட்டுமே இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். ஆர் எஸ் எஸ் இடமிருந்தும் அமித்ஷாவிடமிருந்தும் இந்தியாவை காக்க வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும். இதுதான் எங்களுடைய சிந்தனையா இருக்கு.
இல்ல இல்ல இதை நம்ம உடைச்சு பேசுவோம் சார். ஒண்ணு, பாஜக வரக்கூடாது, பாஜகவை எதிர்க்கணும்னு நீங்க இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நான்கு கேக்குக்குள்ள வாங்கிக்கிட்டு திமுக கூட்டணியோட போகணும். இல்ல அதிகாரம் பகிர்ந்து எங்களுக்கு வேணும்னு சொல்லி கூட்டணியை விட்டு வெளியேறணும். ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. டெல்லி தலைமை முடிவெடுக்கட்டும். நீங்க ஒரு எம்பியா, தமிழ்நாட்டு எம்பியா உங்களுடைய பார்வை சொல்லுங்க.
இல்ல, நீங்க இதுக்கு நீங்களே பதில் சொல்லியிருந்தீங்களே முதல்ல. நீங்க தான் முதல்ல சொல்லியிருந்தீங்க.
காங்கிரஸ் கட்சிக்கு வந்து பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கும் சுதர்சனம் அவர்களுக்கும் அமைச்சரவையில இடம் கொடுக்கறதுக்கு கலைஞர் தயாரா இருந்தார். திமுகவுடைய தலைவர் அவரு, திமுகவுடைய முதலமைச்சர் அவரு. அதனால இந்த பேச்சுக்கு இடமே இல்லை. அதாவது என்னன்னா எப்பொழுது எப்பொழுது இந்த முடிவு என்பது எப்பொழுதுமே ரெண்டாயிரத்தி ஆறுலே அதற்கான கதவுகள் திறக்கப்பட்டு விட்டன. கலைஞர் எடுத்த முடிவு அது. அதனால என்னன்னா இது வெறும் கால காலம் தான் அதுக்கு பதில் சொல்லணும். எந்த காலகட்டத்துல காங்கிரஸ் கட்சி அதுக்காக ரெடியா இருக்குங்கிறதையும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை ரெடியா இருக்குங்கிறதையும் தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய, இதற்கு வந்து இவ்வளவு பெரிய வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா பேச வேண்டியது அவ்வளவு ஸ்டேஜுக்கு நம்ம போக வேண்டியது இல்லை. ரெண்டாயிரத்தி ஆறுல செட்டில்டு. நீங்க தான் சொன்னீங்க பீட்டர் அண்ணன் சொன்னதை வந்து பீ
அதுதான் நான் கேட்டேன், அதான் நானும் கேட்டேன். அப்ப கலைஞர் அதுக்கு வந்தாரு, இப்ப ஸ்டாலின் அப்படி வருவாரான்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு நான் அந்த ஒரு கேள்வியும் கூடவே சேர்த்து கேட்டேன்.
நான் நான் தான் சொல்றேன், அப்பவே அந்த எப்படி கலைஞர் வழியில அண்ணன் ஸ்டாலின் செல்வார் என்பது நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது.
நன்றி சார், வாழ்த்துக்கள் உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.
நன்றி, நன்றி.
Traventure Serene, happiness inspired unlimited luxury at Saligramam.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.